மருத்துவர் ஐயா வீட்டில் வைக்கப்பட்டுள்ள இந்த ஒட்டுக்கேட்பு கருவி வெளிநாட்டில் வாங்கப்பட்டிருப்பதாக செய்தி கேள்விப்பட்டோம். பேசும்போது மட்டும் ஆன் ஆகும், பேசி முடிஞ்சவொடனே ஆஃப் ஆகிடும் அப்படின்னு. எதற்காக வைத்தார்கள், ஏன் வைத்தார்கள், எப்படி வைத்தார்கள், யார் மூலமாக ஒட்டு கேட்கப்பட்டது, செல்லிலிருந்து யாருக்கு போயிருக்குது, கேமரா எப்படி பதிவாயிருக்கப்பட்டிருக்கிறது, கிளியனூர் டவர்லேருந்து தைலாபுரம் டவர்லேருந்து எவ்வளோ செல், எவ்வளோடைய எந்த தொலைபேசி அழைக்கப்பட்டிருக்கிறது, இந்த தொலைபேசி வெளியே சென்றிருக்கிறது என்பதை.
பாமக நிறுவனர் வீட்டில் வைக்கப்பட்ட ஒட்டு கேட்கும் கருவி. அப்போ இத்தனை நாளா இதெல்லாம் யாரோ கேட்டுட்டு இருக்காங்களா என்று அதிர்ச்சியில் உறைந்து போன பாமகவினர். சைபர் கிரைம் வரையில் சென்ற அதிர்ச்சி சம்பவம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்துல பாமக ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டத்துல தைலாபுரம் தோட்டத்தில் தனது வீட்டில் தனது இருக்கைக்கு அடியிலேயே விலை உயர்ந்த அதிநவீன ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டதா டாக்டர் ராமதாஸ் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை வைத்தாரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு பாமக தலைமை நிலைய செயலாளரான அன்பழகன் அந்த ஒட்டு கேட்கும் கருவியை